நடந்த யூபி T20 மேட்ச்சில் வந்து நம்ம கோரக்பூர் சிங்கங்களும் நம்ம கான்பூர் சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் ரெண்டும் மோதனதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வந்து கோரக்பூர் team வந்து ஆடினால வந்து 170 சில்லற ரன் வந்து நம்ம கோரக்பூர் team அடித்து நம்ம கான்பூர் டீமுக்கு வந்து டார்கெட் கொடுத்தாங்க. நம்ம Sameer Rizvi டீமுக்கு வந்து நான் தான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருப்பேன், Sameer Rizvi டீமுக்கு வந்து bowling இருந்தாலும் பேட்டிங் இல்லை, பேட்டிங்லேருந்து 4 பேர் தவிர வேறு யாரும் ஆடுற மாதிரி பேட்மேன் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. நான் போன வீடியோவில் சொல்லிட்டேன். அந்த மாதிரி தான் ஒரு பேட்டிங் லைனப்பு Sameer Rizvi டீமில் இருக்குது. அந்த 4 பேர் தாண்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்கல. Sameer Rizvi இன்னொரு பிளேயர் 2 பிளேயர் ஆடுறாங்கன்னா எல்லா மேட்சும் அவங்களே ஆடுவாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அது 2 பேட்ஸ்மேன் நம்பி team இல்லை. ஏன்னா 12 பேர்னா 12 பேர் ஆடணும் ஒரு டீமில். ஆல்ரவுண்டு எல்லாருமே ஆடினா தான் கொஞ்சம் டீமில் வந்து பேட்டிங் போகணும் யூனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். அந்த டீமில் வந்து அந்தளவுக்கு யூனிட் இல்லாதனால கிட்ட போய் தோக்கிறது, கம்மியான ஸ்கோரை தோக்கிறது, அந்த மாதிரி ஒரு யூனிட்டாக அந்த டீமில் அமைஞ்சிருக்கு. இப்போ 2-3 மேட்சாக நீங்கள் பார்த்துருந்தோம், உங்களுக்கு எல்லாருக்குமே லைவ் பார்த்தீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 173 அடிக்க வேண்டியது 3 ரன்னில் போய் தோத்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஸ்ட்ராங்கான பேட்டிங் இல்லை. ஒருத்தர் அவுட் ஆகிட்டாங்கன்னா அடுத்த பிளேயர் வந்து ஸ்ட்ராங்காக ஆடுற மாதிரி இல்லை, எல்லாம் வந்து டுக்கு வச்சுட்டு அவுட் ஆகிட்டு போடுற மாதிரி ஒரு பேட்டிங் லைனப் தான் அந்த டீமில் இருக்குது. அதை வந்து Sameer Rizvi வந்து மாற்றினா தான் அவங்களால ஜெயிச்சு குவாலிஃபைடுக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி தான் தோற்றுட்டு ஒரு ரன்ல 2 ரன்ல 10 ரன்ல 5 ரன்லேயும் தோக்குற மாதிரி தான் டீமோட லைனப் இருக்குது. அதை மாற்றுவார்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்தடுத்த வீடியோலாச்சும் மாற்றுறா இல்லையான்னு கொஞ்சம் கன்சல்டேட் பண்ணி பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கேப்டன் வந்து ஒரு அளவுக்கு சுமாராக இல்லாமல் சூப்பராக ஓரளவுக்கு பண்ணுறாரு கேப்டன்சி வந்து. ஆனால் லைனப் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றினாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏன்னா ஒரு 10 ரன்னு கொடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 10 ரன் அடிக்கிற மாதிரி ஒரு பேட்டிங் லைனப் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் 10 ரன் கொடுக்கும்போது இன்னொரு 10 ரன் அடிப்பான். பவுலிங்கில் கொடுக்கும்போது ஸ்பின் போடும்போது 40 ரன் போயிடுச்சுன்னா இன்னொரு அவனால் 40 அடிக்க முடியல, ஒரு 30 ரன் ஆச்சு அடிக்கணும். 40 ரன் குத்துட்டவன் நான் 10 ரன் அடிக்க முடியலனா அவன் டீமில் இருக்கிறதே வேஸ்ட்டு. அதனால ஒரு நல்ல ஒரு லைனை எடுத்து வருவான்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.